ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வாயு பிடிப்பு, கை கால் வலி, மூட்டு வலி, இதை பற்றி தாங்க நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை பாருங்கள், இது என்னன்னு தெரியுதா? இதை பற்றி நான் கடைசியில் சொல்கிறேன். முக்கியமானது அதுதான். எதுக்குன்னா வாயு பிடிப்புக்கு தான். இது என்னன்னு பாருங்கள். இது எங்கள் ஊரில் வயநார இலைன்னு சொல்லுவாங்க. வயநார இலைன்னா வாத நாராயணன் இலை அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இன்னொரு முறை காமிக்கிறேன். சின்ன சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் தூரத்தில் காட்டுறேன். சின்ன சின்னதாக இருக்குதா? அடுத்தது இது முடக்கத்தான் இலை. இந்த இலை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதுக்கு அடுத்தது இது இது என்னன்னா பெருங்காயம், கட்டி பெருங்காயம். இது ரொம்ப முக்கியங்க. சரி வாங்க ஒன்று ஒன்றா கேட்கலாம். இது வந்து வயநார இலை. இது அடை சுட்டு சாப்பிட்லாம். இது வந்து கோதுமை மாவில் போட்டு சாப்பிட்லாம், கேவுரு மாவில் போட்டு சாப்பிட்லாம், அரிசி மாவில் போட்டு சாப்பிட்லாம், பக்கோடாவாக போட்டு சாப்பிட்லாம், எது வேணாலும் போ செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து மூட்டு வலிக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கை கால் வலிக்கும் நல்லது தான். இது வந்து முடக்கத்தான் இலை வந்து அதே மாதிரி மூட்டு வலிக்கு நல்லது. இதெல்லாம் நார்மலாக செய்யறது தான். இந்த பெருங்காயத்தை எப்படி சாப்பிட்ணுன்னா, காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே கொஞ்சம் ஒரு டம்ளர் சுடு தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த சுடு தண்ணியில் கொஞ்சம் பெருங்காயத்தை உடச்சி போட்டுக்கோங்க. தூள் பெருங்காயம் சாப்பிடக்கூடாதுங்க, அதில் மைதா என்னென்னவோ கலந்துருப்பாங்க. கட்டி பெருங்காயம் சாப்பிடுங்க, உடனே கேட்கும். அந்த சுடு தண்ணியில் போட்டு நல்லா கலந்து குடிங்க. ஒன்றும் இருக்காது, ஒரு டேஸ்ட் எதுவும் இருக்காது. ஆனால் அந்த ஏப்பம் விடும்போது மூக்கில் ஒரு மாதிரி வாடை தான் வரும், வேறு ஒன்றும் நல்லா தான் இருக்கும். இதை குடிங்க, உடனே கேட்குங்க, ஒரே நாளையில் கேட்கும். இது ரொம்ப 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 முக்கியமானது. வேணும்னா ஒரே ஒரு ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். இது இதாச்சா. அதுக்கடுத்தது ரொம்ப முக்கியமானதுங்க. இது வந்து தவச முருங்கை. இந்த தவச முருங்கை எவ்வளோ நன்மையை தரும்னா, ஒரு சிலருக்கு வந்து அப்படியே ஹார்ட் அட்டாக் வர மாதிரி மூச்சு அடைக்கும், பயந்துருவாங்க. எனக்கு ஹார்ட் அட்டாக்கோ என்னமோ, நானும் பயந்தேன் தான். நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஸ்கேனெல்லாம் எடுத்து எக்ஸ்ரே எடுத்து பார்த்து என்னென்னவோ பண்ணி அது ஒரு இருபதாயிரம் செலவு பண்ணேன். ஆனால் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொன்ன உடனே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அடி பைத்தியக்காரி, இந்த மாதிரி இந்த இலையை சாப்பிடு, அரைச்சி சாப்பிட்டா சரியாயிடும்னு சொன்னாங்க. நான் சாப்பிட்டேங்க. ரெண்டு மொதல் நாள் சாப்பிட்டேன், மறுநாளுக்கெல்லாம் எல்லாம் ஃப்ரீயாகிடுச்சு எனக்கு. அதாவது என்னென்னா மோஷன் பிரச்சனை இல்லை. மோஷன் பிரச்சனை இருந்தாலே இந்த வாய் தொல்லைலாம் இருக்கும். மோஷன் வந்து ஃப்ரீயாக போயிடணும். மோஷன் ஃப்ரீயாக போகலன்னா வாய், இந்த மூட்டு வலி, கால் வலி எல்லாமே வரும் தான். மோஷன் ஃப்ரீயாக போயிடணும், யூரினும் ஃப்ரீயாக போயிடணும். இது ரெண்டு பிரச்சனையும் இருந்தால் எல்லா பிரச்சனையும் வரும் தான் உடம்புக்குள்ளே. இப்போ இதை எப்படி சாப்பிட்ணுன்னா, நல்லா கல்லில் அரைக்கணுங்க. கல்லில் அரைச்சி உருண்டையாக உருட்டி சாப்பிட்டுக்கலாம். வேணும்னா ஒரு உப்பு கல் சேர்த்துக்கலாம். ஆனால் கட்டாயம் ஞாயிற்றுக்கிழமை சாப்பிடுங்க, கட்டாயம் பலன் அளிக்கும். ஞாயிற்றுக்கிழமை காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. இதை சாப்பிட்டுட்டு புளிப்போ காரமோ டீ காஃபியோ எதுவும் குடிக்காதீங்க, எதுவும் குடிக்காதீங்க. மிக்சியில் போட்டு அரைக்காதீங்க. இல்லை யூஸ் பண்ணாத மிக்சியாக இருந்தால் அதில் அரைச்சி கொஞ்சம் சாராவும் குடிக்கலாம். இதுலேயும் ஒரு டேஸ்ட்டும் இருக்காது. என்ன அந்த பச்சை தழை வாடை வரும். அதனால் இதெல்லாம் யூஸ் பண்ணுங்க, கட்டாயம் ரிசல்ட் இருக்குங்க, நம்புங்க. நான் செஞ்சு பார்த்து பயனடைஞ்சிருக்கேன். அதனால் நான் பயனடைஞ்சதை உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் வீடியோ போட்டிருக்கேன். பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. நன்றி, வணக்கம்.